ஸ்டார் ஹோட்டல் ஹோட்டல்
ஓண்டா இதுதான் நம்ம ஜம்ப் போடுறது.
ஆ இதால் தான் போகண்டா நண்பன்.
இதால இல்லையா?
ஆ
இந்த திறக்கிறாங்க.
கைஸ், சாப்பாடு ஆர்டர் பண்ணணும்னு சொல்லி அமையாக்கு வந்து வந்திருந்தேன். வந்த வழியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு ரைஸ், சரியா? இது ஏதோ ஒரு பீஃப் வந்து வைங்களேன். இது வந்து பாருங்கள், இதில் ஒன்றரை விலை வந்து நீங்களே வந்து கெஸ் பண்ணி பாருங்கள் எவ்வளோ இருக்கும்னு சொல்லி. இந்த இருக்கிற போர்ஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட வருது, ரைட்? அடுத்து வந்து இந்த இருக்கிற போர்ஷன் வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் மாதிரி வருது. நம்ம வந்து குழைச்சி அள்ளி சாப்பிட்டு பழகிட்டவளே இப்படி வந்து இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஸ்டைலிஷ் சாப்பிட்றதுக்கு வந்து செட் ஆகாது. ஆமா, நீங்களே பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுங்க போய். ஆ இப்படி ஒரு புடியலே அவன் ஒரே புடியில வாயில தூக்கி வச்சு சாப்பிட்ருவாளே. சரி, ஓகே, it's okay. ஆனால் என்னை பொறுத்தவரையில இது வந்து என் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். என்னென்னு சொன்னால், ஸ்டார் ஹோட்டலுக்கு வந்து நீங்கள் வந்து புக் பண்ணி வாரீங்கன்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டியது முதலாவது வேலை வந்து உங்களுக்கு சோறு காணாட்டி வந்து சோறு நீங்கள் திரும்பி எடுத்து போடலாம், கறி எடுத்து போடலாம், விளங்கிட்டா? அப்போ ஓகே, இந்தா இப்படி சாப்பிடு. Hi hello guys, welcome back to Batty Boys. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஸ்பெஷலான டே வந்து அதை வந்து நாங்கள் என்ஜாய் பண்ண போகிறோம்.
ம் ஒரு டே என்ன ஸ்பெஷலான இடத்துல
ஸோ வந்து சன்கிளாஸை இப்போ கலட்டுவோம், ரைட்? இப்போ சொல்லுங்கள் என்ன விஷயம்னு சொல்லி. பவித்ரன்
நண்பன் பேட்டி பாய் சிஇஓ என்ன ஓனர் பிறந்த நாள் வந்திருக்கேன் நண்பனோட ட்ரீட்டுக்கு.
சிஇஓ
என்ன ஹோட்டல் மச்சான் அது?
அமையா அமையா
அமாயாக்கு வந்திருக்கேன் ஃபர்ஸ்ட். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் வாரேன்டா.
ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்குன்னு மட்டக்களப்புலேருந்து வாழைச்சேனைக்கு ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணி நாங்கள் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து நானும் பவித்ரனும் வந்து ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு நாங்கள் பெர் ஹெட்டுக்கு படி வந்து புஃபே வந்து எடுக்க போகிறோம்.
ஓ ம் பாசிக்குடாக்கு சிக்ஸ் தௌசண்டோ இது ஒன்று some Something.
புஃபே எடுத்து five thousand five hundred சொன்னாங்கண்ணே. அதை போயிட்டு நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். ரெண்டு பேரும் தான் சாப்பிட போகிறோம். அம்மா வந்து கூப்பிட்டேன், அம்மா வந்து வேலையில் கொஞ்சம் லீவ் எடுக்கல காரணத்தினால அம்மா வந்து போயிட்டாங்க.
ம் லீவ் எடுக்கல.
இப்போ நானும் பவித்ரனும் தான் வந்தோம். அப்போ இது வந்து எங்களோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். உண்மையாகவே ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறன்றது நார்மலாக ஒரு பர்சனுக்கு வந்து கஷ்டம்.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலோ அது சரி. ம்
ஹோட்டலுக்கு போகிறது, புஃபே எடுக்கிறது, சாப்பிட்றது எல்லாமே வந்து கஷ்டம்.
கனவு.
கனவு உண்மையாகவே எங்களாலையும் போக இயலாது, ரைட்? அப்போ இந்த இருக்கிற பர்த்டேக்கு, ரைட்? அப்போ இதுக்கு முதல்ல ஒரு வீடியோ போட்டிருப்பேன், எனக்கு கிடைச்ச பர்த்டே கிஃப்ட் இல்லைன்னு சொல்லி.
ம்
அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டனில் இருக்கிற அம்மா அப்பா சேர்ந்து வந்து பவித்திரன் மூலமாக செஞ்சுருந்தாங்க.
ஆமாம்
இந்த இருக்கிற பர்த்டே காலை அது இரவு பன்னெண்டு மணிக்கு கிடைச்ச சர்ப்ரைஸ். காலையில பவித்ரன் சொல்றான், கொஞ்சம் காசு போட்டிருக்காங்கடா லண்டன் அம்மா, நாங்கள் போயிட்டு ஸ்டார் ஹோட்டலில் போயிட்டு வடியை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக இருந்துட்டு வாரக்கு அம்மா போட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த வகையில் நானும் பவித்ரனும் வழிக்கு நிற்கிறோம்.
வாரதுக்கு
அங்கே போயிட்டு சாப்பிட போகிறோம். அப்போ இனி ஹோட்டலில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, ஹோட்டல் எப்படி இருக்குது, உள்ளுக்குள்ள நாங்கள் போகிற விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த வீடியோட உங்களுக்கு காட்ட போகிறோம்.
ஆவலா இருக்கும்
எல்லாம் தாண்டி வந்து
பார்க்க. நான் ஆவலா இருக்கேன் மச்சான். முதலாவது போனதே இல்லை.
உள்ளுக்குள்ளே போய் பார்க்குறேக்கா.
ஓ
உள்ளுக்குள்ளே வந்து கொஞ்சம் நிறைய பேர் இருப்பாங்க, வெள்ளைக்காரங்கள்லாம் இருப்பாங்க, நிறைய டூரிஸ்டோ.
உண்மையாவாடா? ரெண்டு கால் இருக்குமா?
ரெண்டு கால் இருக்கும், வாய் நிறைய முப்பத்தி ரெண்டு பல்லு
பல்லு இருக்கு. சில நேரம் ஒரு பல்லு விழாத தெரியா விழுந்து இழந்து இழந்து
எடுத்துட்டு போறேக்கா. சரியா? அப்போ நிறைய சாப்பாடுலாம் இருக்கும், எல்லாமே வந்து தெரியும் தானே. five ஸ்டார் ஹோட்டலா ஃபோர் ஸ்டார்?
ஓ தெரியல மச்சான்.
அது five ஸ்டார் தானே? Five star hotel, five star hotel, right. ஹோட்டலுக்கு போகிறோமா? இப்போ இந்த ஹோட்டலில் எல்லா விஷயத்தையும் காட்டுறேன். நான் எல்லாத்தையும் தாண்டி வந்து நிறைய பேர் வந்து இந்த பர்த்டேக்கு வந்து விஷஸ் வந்து பண்ணியிருக்கிறீங்க.
ம்
அது உண்மையாகவே எனக்கு பெரிய ஒரு thank you. நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல போயிட்டு நான் இந்த பர்த்டே வந்து இவ்வளோ ஒரு பிளெஸிங்கான ஒரு பர்த்டே வந்து எனக்கு அமையும்.
இவ்வளோ
அதுவும் இந்த பர்த்டேக்கு ஒரு காரில் வந்துட்டு ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பிட போகிறோம்னு நினச்சி பார்க்கல. எல்லாத்துக்கும் மேலதிகமாக நம்மட லண்டன் அம்மாவுக்கு பெரிய ஒரு தேங்க்யூண்ணே.
அது சரி, thanks. அது சரி, உண்மைதான்.
அம்மாவுக்கு அப்பாவுக்கும் வந்து பெரிய thank you. உண்மையாகவே ஒரு ஷோர்ட் டேர்மில் நாங்கள் சந்தித்த ஒரு உறவு என்ன, லண்டன் அம்மாவோட ஷோர்ட் டேர்மில் சந்தித்த உறவு அது வந்து ஒரு உண்மையான ஒரு அம்மா அப்பா என்ற ஒரு பாசத்தை வந்து உருவாக்கி அவங்களோட குடும்பத்தில் வந்து என்ன ஒரு மூத்த பிள்ளையா பார்த்தேனே, அவங்களோட குடும்பத்தில் ஒரு அவங்களோட மகன் பர்த்டே எப்படி செலிப்ரேட் பண்ணி எவ்வளோ சந்தோஷப்படுவாங்களோ அதே போல் வந்து எங்களோட பர்த்டேயும் வந்து அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க.
உறவு உண்மைதான். கைண்ட் ஹார்ட்ரா அவங்களுக்கு. அதை நான் சொல்லணும் நான் சொல்லணும் ஒரு மகனுக்கு சர்ப்ரைஸ் பண்றதுக்கு எப்படி அவங்களோட அம்மா அந்த என்ன சொல்றது முயற்சி எடுப்பாங்களோ அப்படி என்னை கால் பண்ணி ஒவ்வொரு நாளும் கால் பண்ணுவாங்கடா.
ம் ம்
ஒவ்வொரு நாள் கால் பண்ணி வாங்கிட்டீங்களா மகன், என்ன மாதிரி இது ஓகேயா, இது நல்லதா, எவ்வளவு நாள் பாவிக்கும், குவாலிட்டியா, ட்ரெஸ்ஸஸும் அப்படிதான், இது நல்லமா, லாங் டேர்ம் யூஸ் பண்ணலாமா, பிராண்டடா, எல்லாம் பிராண்டடாண்டு பாருங்க, துணியெல்லாம் தொட்டு பாருங்க, நல்லா இருக்காண்டு பாருங்க.
சி சி சி
சரியான இது அவங்களுக்கு அவ்வளோ எக்ஸைட்டிங். கால் பண்ணி பன்னெண்டு மணிக்கு மகன் இங்கிருந்து டைமையும் சொல்றாங்க, மகன் அப்படி என்ன ஆறு மணிக்கு எங்க டைம் செவன் தேர்ட்டி என்றா அங்க டுவெல் மகன் அங்க வாங்க, அப்ப அந்நேரம் கோல் எடுங்க, நாங்க உடனே வருவோம், நானும் அப்பாவும் வருவோம்.
சி
அதுக்கப்புறம் இன்னொன்று எனக்கு காசு அனுப்பிட்டாங்க இதெல்லாம் வாங்குறதுக்கு, அந்த அக்சசரிஸ் எல்லாம் வாங்குறதுக்கு காசு அனுப்பிட்டாங்க.
ஆ ஆ ஆ
அனுப்பிட்டு கொஞ்ச நேரத்தால ஒரு ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸுக்கு அப்புறம் கால் பண்றாமா, இப்போதான் கனவு கண்ட மகன் நீங்க ஜோய்க்கு கொண்டு கொடுக்க போற மாதிரி அப்படியெல்லாம் எக்ஸைட்டிங் அவங்க இருந்தாங்க. ஒரு பெத்த பிள்ளையோட பெத்த பிள்ளையோட பர்த்டே எப்படி ஒரு செலி செலிப்ரேட் பண்ணுவாங்களோ அப்படி அவங்க.
பாவம் பாவம் பாவம்.
நான் நிறைய சரியான கை நாட்டு அவங்களுக்கு.
உண்மையா அதான் இல்லை அதான் இல்லை.
என்னோடையும் மகன் என்ற கதைக்கு வேற ஒரு கதை இல்லை. மகன் மகன் இப்படி செய்யுங்க, மகன் அப்படி செய்யுங்க, ஓமம்மா ஓமப்பா செய்வோமப்பா, அவங்க தான் ஐடியா தராங்க. அண்ணா வந்து கேக் வெட்டுவாங்க, கட் பண்ணுவாங்க தானே, அப்ப இதே நாளைக்கு அப்ப ஃப்ரீயா தானே இருக்கு, வேற யாரும் கேக் கட் பண்ணுவாங்களான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் இல்லம்மா கேக் கட் பண்ண மாட்டாங்கன்ட்டு சொன்னாங்க. அப்ப நம்மட கேக்கை நாளைக்கு கட் பண்ணுவோம், நாளைக்கு பெரிய இது ஹோட்டல் ஒன்றில் செலிப்ரேட் பண்ணுவோம்ட்டு.
ம் ம்
அம்மா ஓகேம்மா, பெரிய ஹோட்டலுக்கெல்லாம் போக இயலாதுன்றோடனே உடனே சொன்னாங்க, போயிட்டு எவ்வளவு மகன் வரும், ஸ்டார் ஹோட்டல்லாம் செலிப்ரேட் பண்ணணும், கேக்கெல்லாம் கட் பண்ணிடு. ஐயோ அம்மா வேணாம் அம்மா இருக்கட்டும் அம்மான்னு நான் சொல்றேன். இல்லை இல்லை இல்லைம்மா எனக்கு நம்ம நான் போடுறேன் நான் செய்யுங்கன்னு சொல்லி அவங்க சரியான எக்ஸைட்டிங் அவங்களுக்கு.
சி
நேற்று பார்த்துருப்ப தானே, உண்மைக்கு இப்படியான கிடைக்கிறது வரம்.
உண்மையா உண்மையா நான் எனக்கு நேற்று ஏதோ விடியச்சா மூன்றரை நாலு மணி ஆயிட்டு எல்லாரோடையும் கால் பண்ணி காய்ச்சிட்டு அப்படி வைக்கக்குள்ள வந்து உண்மையாவே thank you அம்மா, thank you அப்பா.
ம்
நான் நீங்க எப்படித்தான் இந்த நன்றி கடன்லாம் திரும்பி இதெல்லாம் செய்வேன்னு சொல்லி தெரியல.
திருப்பு அது சரி, இது திருப்பே இல்லை, அது இது திருப்பி செலுத்தணும், இது திருப்ப செலுத்த முடியாத கடன்கள் இது.
ஓ, இதெல்லாம் கொடுக்கல திரும்பி. இரவு ஃபுல்லா நித்திரையும் இல்லைனே லைஃப்ல.
ம்
என்னடா இப்படிலாம் நடக்குதா நம்ம? அதாவது இப்ப நாங்க இதெல்லாம் வந்து அந்த இங்கிலீஷ் மூவிஸ்லாம் பார்த்துருப்போம்.
கனவுல தான் பாது. ஓ
அதாவது அந்த பணக்காராகிற பாய்ஸ் வந்து அந்த பணக்காராகிற மான்மார் அவங்களோட பர்த்டேக்கு வந்து வலிக்கிட்டு ஸ்டைலிஷா வந்து சன்கிளாஸ்லாம் போட்டுட்டு ஸ்டார் ஹோட்டலுக்கு போவாங்களே.
ஓ இது ஓ ஹோட்டலுக்கு போய் செலிப்ரேட் பண்றேனே.
அவ எங்களுக்கு இது வந்து கிடைக்கிற ஒரு வாய்ப்பு. என்ன அந்த என்ன சொல்ற, கடவுள் எங்களை வந்து பிளெஸ் பண்றாரு. அதை வந்து எங்களோட கண்ணுக்கு முன்பாக வந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கு.
ம் அது சரி.
அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த வீடியோ வந்து யாராவது வந்து புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் கரெக்டாக லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ஒரு வகையில் ஒரு மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லிக்கொண்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கெதியா போவோம் வாங்க, ஆவலுடன் இருக்கேன்னா
ஸ்டார் ஹோட்டல் ஹோட்டல்
ஓண்டா. இதுதான் நம்ம ஜம்ப் போடுறது.
ஆ இதால் தான் போகண்டா நண்பன்.
இதாலதையா இந்த திறக்கிறாங்க.
ஆ
ஸ்டார் ஹோட்டல்ன்ற திறந்து விடுறதுக்கு ஒருத்தருக்கு இல்லை.
ஹாய். புஃபைக்கு புக் பண்ணா இப்போ பர்சனுக்கு போகலாம் தானே லஞ்ச்
Booking name sir?
Joy
book பண்ணீங்களா? ஜோய் ஜோய் என்று கால் பண்ணி கேட்டேன் நான்.
புக் புக் பண்ணல, கால் பண்ண
கிளிப் මේක අයියේ මේක දාලා
ඔක දාන්නේ ඉන් හවුස් කට්ටියයි අවුට්සයිඩ් කට්ටියයි වෙන කරනවා.
அவுட் சைட்.
ආ ඒක තමයි. அது பர்ஸில் வச்சுக்கொடு காணோம். ஓகே, எவ்வளோ ப்ரொசீஜர்ஸ் கிளியர் பண்ணி.
ஓண்டாவா?
ஆ அதாவது ஃப்ளைட்டில் போகக்குள்ள அந்த பேசஞ்சர்ஸுக்கு போடுவாங்க.
ம்
இங்கே கோய்க்கு அந்த பேக்கை போடு, சும்மா நீ போகிறா.
எஸ். படிக்கிற காலத்திலேயே மச்சான் கொப்பி மட்டும்தான் நான் கொண்டு போயிருக்கேன்.
ம் குதிரை என்னும் பூங்காற்று எப்படி இருக்குண்ணே?
இது கட்டிலாடா? சரி சரி சரி.
ராஜராஜ சோ நான்.
பார் இருக்கு மச்சான்.
ஓகே, ஃபைனலாக வந்து டேபிளில் கொண்டு வந்து வச்சுட்டோம்னே, ரெஸ்டாரண்ட்டில் கொண்டு வந்து வச்சுட்டோம். இனி வந்து நாங்கள் வந்து செட் மெனுவில் இருக்கிற ஃபுட்டை வந்து எடுக்க போகிறோம். ஃபுட்டை எடுத்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு என்ன சரி கேக்கை கட் பண்ணுவோமா இல்லாட்டி?
கேக்கை கட் பண்ணுவோம்.
ஓகே, அப்போ கேக்கை வந்து ஃபஸ்ட்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஃபுட்டை வந்து சாப்பிடுவோம்.
கேக்கு
ஃபுட்டை சாப்பிட்டுட்டு இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் பண்ணுறேன். அதோட வந்து இந்த ஹோட்டலில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதையும் வந்து இந்த வீடியோவாக வந்து சொல்கிறேன். ஓகே, அப்படியே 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 கண்டினியூ பண்ணி போகிறேன். ரைட்,
காற்றுக்கு நிற்காது மச்சான், நிற்காது.
நிற்காது நிற்காது. ஓகே, காற்றுக்கு நிற்காது. அந்த காரணத்தினால நாங்கள் வந்து இதை வந்து கொளுத்தலை என்ன. ரைட், பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பாட்டு படியேண்டா.
ம் பிறந்த நாள் மைக்கு காணல.
ஆ எங்கடா மைக்? இவன் அடிக்கடி நம்ம இந்த யூடியூப் செய்கிறோம், இந்த விஷயங்கள் எல்லாம் மறந்து போகிறான்.
Books. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Joy.
To you, happy birthday to you, happy birthday dear Betty boys, happy boys, happy birthday to you.
Ah Batty போயா, ஆ பேட்டி boy, happy birthday. கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க. இப்போ முக்கியமான ஒரு ஆளுக்கு கால் பண்ணணும்.
யாருக்குடா? அம்மாக்கா?
ஓ
அம்மாக்கு எடுங்கடா. அம்மா இல்லாம யா. ஆனா இப்ப டைம் என்ன ஒரு அங்க லண்டன்ல
அதுதான் சிக்கல். பாவம் ஆன்சர் பண்ணுனா ம் நோ ஆன்சர்.
டைம் டைம் சிக்கல்றாங்க. பிறகு காய்ப்போம்.
ம் கட் பண்ணுவோமா?
ஓ, லண்டன் தானே?
லண்டன்.
லண்டன் ஏழு ஐம்பத்தி மூணு ஏ இப்போ அம்மா அனுப்பிடுப்பா.
ஓ எழும்பிருப்பாங்க.
சரி, ஓகே, அப்போ நாங்கள் வந்து கட் பண்ணுவோம்.
ரைட், கட் பண்ணணும், கட் பண்ணணும். நான் கிளப் பண்ணுறேன்.
ரைட், தொட்டடாய். இது என்னடா இந்த புதுசா இருக்கு?
நீட்டாக இருக்கேனே.
நமக்கு சின்ன ஒன்று காணுமனே.
ஓ
ஓகே, இந்தா இப்படி சாப்பிடு.
டேய்
இந்தா. ரைட், உண்மையாகவே பவித்ரனை பற்றி இந்த வீடியோவில் வந்து சொல்லி சொல்லி ஆகணும்.
ம்
என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் ஏற்கனவே வந்து சொல்கிறது போல என்ன, ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் பழகுற ஒரு நண்பன்.
வேணாம் வேணாம் வேணாம்.
உண்மையாக உயிருக்கு உயிராக வந்து எதிர்பார்ப்பு இல்லாமல் பழகுற நண்பன். உண்மையாகவே என்ன வந்து நேசிக்கிற மாதிரி அவனையும் வந்து எல்லாரும் நேசிங்க. என்ன என்ன பாவம், உண்மையாகவே அவனும் நம்மளோட வீட்டில் ஒரு குடும்பத்தில் ஒரு புள்ள மாதிரி.
நேசிங்க.
ரைட், நான் இனி கூட கதைக்க விரும்பலை.
இது உனக்கு இல்லை, எனக்கு
என்னென்னா புஃபேக்கு வந்து லேட் ஆகிட்டு டைம் ஆகிட்டு. ஸோ வந்து நாங்கள் டக்குண்டு வந்து மிக விரைவாக வந்து போயிட்டு புஃபேயை வந்து என்ஜாய் பண்ணணும். இல்லைன்னு சொன்னால் புஃபேயை வந்து எங்களால் என்ஜாய் பண்ணி கொள்ள முடியாது.
முடியாது.
அதனால நாங்கள் அப்படி கேக்கை தூக்கிட்டு டொட்ட டாயிங் டொட்ட டாயிங்னு சொல்லி ஓட போகிறோம். ரைட், கைஸ், சாப்பாடு ஆர்டர் பண்ணணும்னு சொல்லி அமையாக்கு வந்து வந்திருந்தேன். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு ரைஸ், சரியா? இது ஏதோ ஒரு பீஃப் வந்து வைங்களேன். இது வந்து பாருங்கள், இதில் ஒன்றரை விலை வந்து நீங்களே வந்து கெஸ் பண்ணி பாருங்கள் எவ்வளோ இருக்கும்னு சொல்லி. இந்த இருக்கிற போர்ஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட வருது, ரைட்? அடுத்து வந்து இந்த இருக்கிற போர்ஷன் வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் மாதிரி வருது. நம்ம வந்து குழைச்சி அள்ளி சாப்பிட்டு பழகிட்டவளே இப்படி வந்து இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஸ்டைலிஷ் சாப்பிட்றதுக்கு வந்து செட் ஆகாது. இதில் என்ன இருக்கு, நம்முடைய டவுன் கடையில் போயிட்டு வாங்கினா வெறும் அறுநூத்தம்பது ரூபாவோட வேலை முடிஞ்சிடும். ஆனால் கறியிலேருந்து அந்த டிசைன்ல இருந்து அதெல்லாம் இந்த கறியை பொறுத்த வரைக்கும் வந்து டேஸ்ட்டாக தான் இருக்குது. நம்ம ஒன்று ரெண்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம்னா டேஸ்ட்டாக இருக்குது. மற்றபடி இந்த இதான் இந்த கண்ணுக்கு குளிர்ச்சியாக வந்து வச்சிருக்காங்க. அதுதான் உண்மையான விஷயம்னு சொல்லுவாங்க. கண்ணுக்கு குளிர்ச்சியாக வந்து இதை வந்து டெக்க பண்ணி வச்சிருக்காங்க, டெக்கரேஷன் செஞ்சு வச்சிருக்காங்க. மற்றபடி ஒன்றுமே இல்லை. இனி இதைத்தான் நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். நான் நினைச்சேன் கொஞ்சம் கூடுதலாக வரும்னு சொல்லி. இங்கே பாருங்க, இந்த ரைஸ் வந்து காணுமா ஒரு ஆளுக்கு? பவித்ரனே காணுமா இந்த ரைஸ்? ஆ, இந்த ரைஸ் காணுமா? நீங்களே பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுங்க போய். ஆ, இப்படி ஒரு பொடியே அவன் ஒரே பொடியில வாயில தூக்கி வச்சு சாப்பிட்ருவாளே. சரி, ஓகே, it's okay. ஆனால் என்னை பொறுத்தவரையில இது வந்து என் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். என்னென்னு சொன்னால், ஸ்டார் ஹோட்டலுக்கு வந்து நீங்கள் வந்து புக் பண்ணி வாரீங்கன்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டியது முதலாவது வேலை வந்து செட் மெனு வந்து எடுக்கக்கூடாது, ரைட்? நீங்கள் வந்து புஃபே புஃபே வந்து புக் பண்ணி வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஓகேவா இருக்குது. ஏன்னா நீங்கள் அதில் அன்லிமிட்டெட் ஃபுட் என்ன, நீங்கள் உங்களுக்கு சோறு காணாட்டி வந்து சோறு நீங்கள் திரும்பி எடுத்து போடலாம், கறி எடுத்து போடலாம், விளங்கிட்டா? அப்போ அப்படி எடுத்து நீங்கள் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு நாங்கள் வந்து இந்த ஃபன் எடுக்கிறோம். உண்மையாகவே எல்லாத்துக்கும் thank you. எந்த பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை வந்து இல்லை நான் ஷேர் பண்ணி விட்டுட்டேன். செட் மெனுக்கும் புஃபேக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட் உண்மையாகவே பேட்டிக்கிலோலேருந்து ஸ்ரீலங்காவிலேருந்து இரு இருக்கிறார்கள் பார்ப்பீங்கன்னா, நீங்கள் ஸ்டார் ஹோட்டலுக்கு ஃபஸ்ட் டைம் போகிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் செட் மெனு எடுத்துட்டாங்க. செட் மெனு உண்மையாகவே நட்டம். ஏன்னா நாங்கள் வந்து ராஜ விருந்து மாதிரி என்ன அள்ளி அள்ளி சாப்பிட்டு பழகின பரம்பரையை சேர்ந்தவர்கள். அதனால நமக்கு இப்படி கிள்ளி கிள்ளி கிள்ளி, அதாவது கிள்ளி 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 சாப்பிட்றதுக்கு விருப்பம்னு சொன்னால் வந்து சாப்பிடுங்க, பிரச்சனை இல்லை இல்லை. ரைட், ஓகே, நீ சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறேன். ரைட் கைஸ், சிஸ்டம் சேஞ்ச் மாதிரி நான் சொன்னது அப்படியே ஃபுல்லாக எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பிட்ட பிறகு வந்து எங்களுக்கு என்ன சொல்கிறேன், ஃபுல்லாக நிறைய சாப்பாடு. நான் அந்த ஏற்கனவே இந்த முன்னுக்குள்ள வீடியோவில் வந்து என்ன பவித்ரன் சொல்லியிருந்தேன், கைப்பிடி அளவு தான் சாப்பாடு வந்து இருக்குது, இதை வந்து நாங்கள் எப்படி சாப்பிட்றேன். அப்போ பவித்ரன் சொன்னால் போகிற வழியில் எதுவும் ஃப்ரைட் ரைஸ் வந்து வாங்கி சாப்பிடுவோம்னு சொல்லி அந்த மைண்டில் தான் எடுத்து அதை நாங்கள் இப்படி ஓப்பன் பண்ணுறோம். என்ன கையை வச்சு செய்கிறோம். உள்ளுக்குள்ளே நிறைய ஸ்டஃப் பண்ணி வச்சிருக்கிறாங்க, நிறைய ஸ்டஃபிங் உள்ளுக்குள்ளே இருக்குது. அப்போ அதில் அரைவாசி சாப்பிட்டுலேயே வயிறு ஃபுல் ஆகிட்டு, வயிறு வயிறு ஃபுல் ஆகிட்டு நமக்கு எங்களால் சாப்பிடல. உண்மையாகவே நம்பவே இல்லாம போயிட்டு என்னடா குறைய சோறு தான் இருக்குது, பார்க்கக்குள்ள வந்து கூட சாப்பிடணும் மாதிரி மைண்ட் வந்து இருந்துச்சு. ஆனால் வந்து சாப்பிட்டு கொண்டு வரக்குள்ள சாப்பிடலாம் போயிட்டு என்று சொல்லி. ஆனால் கறியிலேருந்து சாப்பாடுல இருந்து எல்லாமே நூறு வீதம் பெர்ஃபெக்ட்.
உண்மையை சொல்ல போனால் அதான் சொல்லுவேன். அதாவது காசுக்கு ஏற்ற சாமான், நம்ம எவ்வளோ காசு கொடுக்குறோமோ அதுக்கேற்ற சாமான். எக்ஸ்பென்சிவ். நான் வந்து ஸ்டார்டிங் யோசிச்சேன், என்னடா இவ்வளோ விலையா இருக்குன்னு சொல்லி, என்னடா இவ்வளோ விலையா இருக்குன்னு சொல்லி நான் ஸ்டார்டிங் யோசிச்சேன். அதுக்கு பிறகு வந்து பார்த்தா அந்த நாங்கள் கொடுத்த காசுக்கு உரிய வேர்த் தானே. அதாவது சோறை குறைச்சி கறியை வந்து பெர்ஃபெக்டாக தந்துருக்காங்க. அப்போ நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் செட் மெனு கூட போயிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது நான் ஓ என்ன ரெண்டாவது தரமோ நாங்கள் ரெண்டாவது தரம் திரும்பி வந்து சோறு வந்து கேட்டோம், நம்ம ஒயிட் ரைஸ் கேட்டோம்னா அது கூட சார்ஜஸ் சார்ஜ் வந்து அவங்க பண்ணலை. அப்போ அதெல்லாம் வந்து உண்மையாக நல்ல நீங்களும் ட்ரை பண்ணலாம். உண்மையாகவே என் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். முன்னுக்கு பீச் ஆக்சஸ் இருக்குது. அதுக்கு பிறகு சாப்பிட்டுட்டு போயிட்டு நான் பீச் ஆக்சஸ் ஆக்சஸில் போயிட்டு இருக்கலாம். அதுக்கு பிறகு அந்த சோஃபா அந்த இதெல்லாம் இருக்குது. ஸ்விம்மிங் பூல் ஆக்சஸ் இல்லை. அதே பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லா இதையும் முடிச்சுட்டு இன்றைக்கு காலையில் வந்துட்டு இப்போ நான் வீட்டில் இருந்து அவங்களோட காய்ச்சி கொண்டிருக்கேன். அப்போ வீட்டில் இருந்து காய்ச்சி கொண்டிருக்கக்குள்ள ஃபேஸ்புக்கில் அட்வர்டைஸ்மெண்ட் வருது. என்னென்னு சொன்னால் பெர் பர்சனுக்கு வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா டே அவுட் பேக்கேஜ். அதாவது டே அவுட் பேக்கேஜில் வந்து welcome drink free, evening வந்து டீயும் ஸ்நாக்ஸும் free, swimming pool access free, அது வந்து புஃபே செட் ஃப்ரீ. இவ்வளோ வந்து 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 உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து தராங்க. நமக்கு எல்லாமே எப்படி தானே நடக்குதுன்னு. அதனால நம்ம இனி அதில் யோசிச்சு பிரயோசனம் இல்லை. என்ன நான் ஸ்டார் ஹோட்டலை பற்றி முன்னுக்கு வந்து நிறைய காய்ச்சி நான் ஏன் வீடியோஸ் வந்து ஒன்றும் காட்டே இல்லாமல் போயிட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வெள்ளைக்காராக்கள் என்ன அவங்க வெள்ளைக்காராக்கள்னா உங்களுக்கு தெரியும் தானே எப்படி ட்ரெஸ் வந்து போட்டிருப்பாங்கன்னு சொல்லி. இப்போ அந்த வீடியோஸ் எல்லாம் எனக்கு வந்து ஷேர் பண்ணிக்குள்ள இல்லாமல் போயிட்டு ஸ்விம்மிங் பூல்லாம் காட்டணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன்னா நிறைய பேர் வந்து அரையும் குறையுமா உடுப்புகள் வந்து போட்டிருந்தவங்க. இப்போ ஆம்பளைன்றது ஓகே, இப்போ கேர்ள்ஸ் வந்து போட்டிருந்தவங்க. அதை நான் இனி யூடியூப்ல போடக்குள்ள இனி அது வந்து வேற ஒரு இதுக்குள்ளே போகும். அதாவது நம்ம நாட்டுல பிரச்சனை இல்லை, யூடியூப் அல்கோரிதத்தில் ஒரு பிரச்சனை வரும்ன்றதுக்காக நான் அதை வந்து எனக்கு போட்டுக்கொள்ளையில ஒரு சுச்சுவேஷனில் போயிட்டு அதனால தான் இப்போ நான் வீட்டை வந்துட்டு இந்த வீடியோவை மேக் பண்ணி இப்போ உங்களோட காய்ச்சி கொண்டிருக்கேன். உண்மையாகவே சரியான சந்தோஷம். இந்த வீடியோக்கும் வந்து நம்மளோட லண்டன் நாட்டில் இருக்கிற அம்மா அப்பா வந்தானே ரெண்டாவது சர்ப்ரைஸ். முதலாவது சர்ப்ரைஸ் வந்து வீட்டில் வச்சு காப்ளே வந்து எனக்கு வந்து தந்திருந்தாங்க ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் பெருமதியான. திரும்பி ஒரு பதினாயிரம் இருபதாயிரம் ரூபாய் காசு போட்டு ஒரு கேக்கும் தந்து அதோட வந்து அந்த ஸ்டார் ஹோட்டலுக்கு எனக்கு பவித்திரனுக்கும் சரியா போயிட்டு சாப்பிட்றதுக்கு புஃபைக்குரிய காசு தந்து எங்களை வந்து சந்தோஷமா வச்சிருந்தாங்க. அப்போ நான் கேட்டேன், அம்மா ஏன் நம்ம இவ்வளோ காசு எனக்கு செலவழிக்கிறீங்க கேட்க அவரோட என்ன சொன்னாங்க, எங்களோட குடும்பத்தில் ஒரு மூத்த மகன் போல அணே, எங்களோட மூத்த மகனுக்கு தானே நாங்கள் செய்யலாமே, ஏன் யோசிக்கிறீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையாகவே இந்த வேர்டு எல்லாமே வந்து சும்மா மனசுலேருந்து வர வார வார்த்தைகள் இல்லை. உண்மையாக அவங்க என்னில் எவ்வளோ பாசம் வச்சிருக்காங்கன்றது வந்து இதன் மூலமாக தெரியும். நிச்சயமாக நிறைய பேர் என்னுடைய யூடியூப் தளத்தில் வந்து விஷ் ஹாப்பி பர்த்டே மகன், wish happy birthday, God bless யூன்னு சொல்லி நிறைய பாசிட்டிவாக நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. என்னால் முடிஞ்ச அளவு நிறைய பேருக்கு ரிப்ளை பண்ணியிருந்தேன். அதோட வந்து நிறைய பேர் வந்து எனக்கு கால் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் கால் வந்து எனக்கு ஆன்சர் பண்ணல ஒரு சூழ்நிலையில போயிட்டேன். அவங்கள எல்லாருக்குமே வந்து சாரி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவில் எல்லார்ட்டையும் சாரி கேட்குறேன். நான் உங்களோட கால் வந்து ஆன்சர் பண்ணியிருக்கலாட்டி நீங்கள் வந்து யோசிக்க வேணாம். என்னென்னு சொன்னால் என் ஃபோன் வந்து ஆஃபில் இருந்திருக்கும். என்ன நிறைய கால்ஸ் வந்தனால யாரோட காலுக்கு நான் திரும்பி திரும்பி கதைக்கிறேன்னு சொல்லி நான் நினைக்கல. உங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி. அதோட சாரி. அது மட்டும் இல்லாமல் இந்த பர்த்டே பார்ட்டிஸ் எல்லாம் இன்றைய நாளோட எல்லாம் ஸ்டாப், ரைட். அப்போ முதல் நாள் பர்த்டே பார்ட்டி நடந்துச்சு, ரெண்டு நாள் பர்த்டே பார்ட்டி நடந்துச்சு, இன்றைக்கு ரெண்டாவது பர்த்டே பார்ட்டி, ரைட். அப்போ இன்றைக்கு பர்த்டே பார்ட்டி எல்லாம் முடிஞ்சு இனி வந்து பழைய மாதிரி ஹெல்பிங் வீடியோஸ், நாங்கள் போகிறது, உதவி செய்கிறது, இப்படியான வீடியோஸ் வந்து எங்களுடைய யூடியூப் தளத்தில் வரும்னு சொல்லிக்கொண்டு இவ்வளோ நேரமும் பொறுமையாக இருந்து எங்களுடைய அலப்பறைகளை கேட்டு எங்களுடைய முஸ்பாத்திகளை பார்த்து உங்களோட குடும்பத்தில் ஒரு பிள்ளையாக எங்களை நினைச்சு சந்தோஷப்பட்ட அனைத்து உறவுகளுக்கு நன்றி. திரும்பவும் நாங்கள் சேவைக்குள்ளே இந்த ஊழியத்துக்குள்ளே போவோம்னு சொல்லிக்கொண்டு நாளைக்கு நாளை நாளை இன்றையிலிருந்து இந்த வேலையில நாங்கள் பணியை வந்து திரும்பியும் எடுத்து செய்வோம்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ யாராவது வந்து புதுசாக வந்து பார்க்கணும்னு சொன்னால் கட்டாயம் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் எங்களுக்கு ஒரு வகையில் ஒரு மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லிக்கொண்டு வாங்க ஓடி போவோம். பாய் பாய் பாய்.